வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இலவச சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து பொதுவாக இந்த பட்டா கேட்டு பல்வேறு மனுக்கள் தாசில்தார் அலுவலகத்திலும் மற்றும் ஆர்டிஓ அலுவலகத்திலும் தாக்கல் செய்யப்பட்டு கிடப்பில் போடப்பட்டுள்ளது என்பது பல்வேறு செய்திகள் மூலமாகவும் புள்ளி விவரங்கள் மூலமாகவும் நமக்கு தெரிய வருகிறது. பொதுவாக இது போன்ற ஒரு வழக்கில் வந்து பார்த்திங்கனாக்கா பதினேழு தாசில்தார்களுக்கு உயர்நீதிமன்றம் ஒரு மாத சிறை தண்டனை விதித்து ஒரு அவமதிப்பு வழக்கில் உத்தரவு பிறப்பித்துள்ளது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக அம்பத்தூர் பகுதியைச் சார்ந்த மோலி அலெக்சாண்டர் என்ற நபர் அவருடைய நிலத்திற்கு பட்டா கேட்டு ஆர்டிஓ அலுவலகத்தில் வந்து விண்ணப்பித்திருக்கிறார். ஆர்டிஓ அலுவலரும் அதை விசாரணை செய்து அவருக்கு உரிய பட்டா வழங்க கோரி தாசில்தாருக்கு உத்தரவிட்டு இருக்கிறார். அந்த உத்தரவின் அடிப்படையில் இந்த அம்பத்தூரில் தாசில்தாராக இருந்தவர் வந்து பட்டா வழங்கவில்லை. பட்டா வழங்காதனால் பல்வேறு முறை வந்து முயற்சித்து பார்த்துவிட்டு அந்த மோலி அலெக்சாண்டர் என்பவர் இறுதியாக கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்னிலே நீதிமன்றத்தை வந்து நாடியிருக்கிறார். நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தாக்கல் செய்து அந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் ஆர்டிஓ பிறப்பித்த உத்தரவின்படி இந்த தாசில்தார் அவர்கள் உரிய பட்டாவை மனுதாரருக்கு வழங்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். அந்த நீதிமன்ற உத்தரவையும் வந்து தாசில்தார் அவர்கள் பின்பற்றவில்லை. பின்னிட்டு இந்த மோலி அலெக்சாண்டர் என்பவர் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை இந்த தாசில்தார் அரசு அதிகாரிகளுக்கு எதிராக நீதிமன்றத்திலே தாக்கல் செய்கிறார். இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கம் வந்து கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டே தாக்கல் செய்யப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வழக்கு நீண்ட நாட்களாக வந்து அதாவது விசாரணைக்கு வரவில்லை. தற்போது அதை விசாரித்த நீதிபதிகள் பொதுவாக இந்த காலகட்டத்தில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கடந்த இவர் வந்து மனு தாக்கல் செய்த காலத்திலிருந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட காலத்திலிருந்து இதுவரை வந்து இந்த அம்பத்தூரில் வந்து எத்தனை பேர் வந்து தாசில்தாராக பணியாற்றிருக்கிறார்கள் என்ற விவரப்பட்டியலை நீதிமன்றம் கோரியது. அதன் அடிப்படையில் இதுவரை வந்து பத்தொம்போது தாசில்தார்கள் வந்து அங்கே பணியாற்றியதாக தெரிவிக்கிற வருகிறது. பத்தொம்போது தாசில்தார்களில் யாராவது ஒருவர் கூட அவருக்கு உண்டிய வேண்டிய பட்டாவை வந்து வழங்கவில்லை. நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவையும் பின்பற்றவில்லை. அந்த தாசில்தாருக்கு உயரதிகாரியான ஆர்டிஓ பிறப்பித்த உத்தரவையும் பின்பற்றாமல் பத்தொன்பது அதிகாரிகளும் அதாவது தாசில்தார்களும் அங்கே பணியாற்றியதாக தெரிய வருகிறது. அவர்களுடைய பட்டியல் விவரங்கள் வந்து நீதிமன்றத்துக்கு வழங்கப்படுகிறது. அதில் வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்போது பேரில் இரண்டு நபர்கள் இறந்து விடுகிறார்கள். இப்போ இருக்கிறது வந்து பதினேழு தாசில்தார்கள் தான் இருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற போது அந்த பதினேழு தாசில்தார்களையும் வந்து நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் இந்த அவமதிப்பு வழக்கில் என்று கூறி நீதிமன்றம் உத்தரவிடுகிறது. அதன் அடிப்படையில் வந்து சில சில தாசில்தார்கள் வந்து ஆஜராகிறாங்க, பல பேர் வந்து ஆஜராகலை. இருந்த போதிலும் இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் தண்டனை வழங்குவதற்காக நேற்று தேதி வந்து ஒத்திவைக்கப்படுகிறது. அப்போது வந்து அந்த தேதி ஒத்திவைப்பில் வந்து பார்த்திங்கன்னா எந்த தாசில்தாருமே ஆஜராகலை. பிற்பகல் நான்கு மணிக்கு திரும்ப மீண்டும் உத்தரவிற்காக ஒத்திவைக்கப்படுகிறது. அப்பையும் வந்து யாரும் ஆஜராகலை. இந்த வழக்கை வந்து நுணுகி ஆராய்ந்த நீதிபதிகள் வந்து கூறியது என்னென்னா, பொதுவாக அரசு அதிகாரிகளை காப்பாற்றுவதற்காகத்தான் அந்த அரசு வழக்கறிஞர்கள் வந்து செயல்படுகிறார்களே தவிர நீதிமன்றத்திற்கு உதவுவதற்காக இல்லை என்று கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். பொதுவாக அரசு நீதிபதிகள் நீதிமன்றத்துக்கு சட்ட ரீதியாக உதவும் வகையிலே இருக்க வேண்டும். ஆனால் அரசு அதிகாரிகளை வந்து காப்பாற்றுவதற்காக அவர்களின் சட்டவிரோத செயல்களால் வந்து அரசு அதிகாரிகள் வந்து அவமதிப்பு வழக்குக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். அவர்களை காப்பாற்றுவதற்காகத்தான் அரசு வழக்கறிஞர்கள் செயல்படுகிறார்கள் என்று நீதிபதிகள் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். என்ன காரணம்னா, பொதுவாக அரசு அதிகாரிகள் அரசு பணி செய்வதற்காகத்தான் வந்து அந்த பணியில் சேர்கிறார்கள், செய்கிறார்கள். அப்பொழுது அவர்களிடம் வந்து பட்டா வழங்க கோரி அவர்களின் உயர் அதிகாரியான ஆர்டிஓ உத்தரவு பிறப்பித்தும் அவர் நடைமுறைப்படுத்தவில்லை. நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தும் அவர் நடைமுறைப்படுத்தவில்லை. பிறப்பு பிறகு வந்து அவமதிப்பு வழக்கிலையும் வந்து அவர்கள் அந்த உத்தரவை வந்து நடைமுறைப்படுத்தவில்லை. மாறாக அவர்கள் வந்து இதற்கு ஒவ்வொன்றுக்கும் வந்து மேல்முறையீடு செய்யக்கூடிய நிலையிலே இருக்கிறார்கள். ஆனால் அந்த பட்டா கேட்டு வந்த விவசாயிக்கு வந்து இவர்கள் பட்டா கொடுக்கும் ஒரு எண்ணப்போக்கு இல்லை அரசு அதிகாரிகள் இடத்துல. ஏன்னா பத்தொம்போது பேர் வேலை பார்த்துருக்காங்க, பத்தொம்போது பேரில் ஒருவருக்கு கூட அந்த எண்ணப்போக்கு இல்லை அப்படிங்கிறது இந்த வழக்கில் தெரிய வருகிறது. அப்போ வந்து அரசு அதிகாரிகள் மிகுந்த மெத்தன போக்கோடு வந்து யாருக்கு வந்து என்ன நடந்தால் என்ன, நடக்காட்டி என்ன, தமக்கு வந்து மாதாந்திரம் வந்து வருமானமும் சம்பளமும் வருதா, மேலும் வந்து மறைமுகமாக வந்து கிடைக்கக்கூடிய கிம்பளம் வருதா, இது போன்ற ஒரு நிலைப்பாட்டில் தான் வந்து இன்றைக்கு அரசு அதிகாரிகள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது இந்த வழக்கின் மூலம் தெரிய வருகிறது. ஆகவே நண்பர்களே, இப்போ இது போன்ற இந்த வழக்கில் அவங்க மேலும் வந்து குறிப்பிட்டது என்னன்னா, இந்த அரசு அதிகாரிகளுக்கு வந்து தம் கடமையிலிருந்து தவறி இருக்கிறதோடு அவர்கள் வந்து மேலதிகாரி உத்தரவையும் பின்பற்றவில்லை, உயர்நீதிமன்ற உத்தரவையும் பின்பற்றவில்லை, அவமதிப்பு வழக்கில் ஆஜராகவில்லை. அதனால் அவர்கள் வந்து ஒரு மாதம் இந்த பதினேழு அதிகாரிகளுக்கும் ஒரு மாதம் சிறை தண்டனை விதித்து இந்த நீதிமன்றம் தீர்ப்பளிப்பதோடு அவர்களுக்கு உடனடியாக வாரண்டு பிறப்பித்து அந்த வாரண்டையும் வந்து அமல்படுத்துவதற்கு காவல்துறைக்கும் உத்தரவிட்டது. இப்போ இந்த வந்து இந்த உத்தரவில் பார்த்தீங்கன்னா உடனடியாக அந்த அரசு அதிகாரிகள் யாரும் ஆஜராகல, உடனடியாக அடுத்த மேல்முறையீடு வந்து தாக்கல் செய்திருப்பதாக அரசு வழக்கறிஞர் வந்து மீண்டும் முறையிடுகிறார். அதனால் நாங்கள் உடனடியாக மேல்முறையீடு வழக்கு தாக்கல் செய்துள்ளோம், அதனால் வந்து இந்த வாரண்டை மட்டும் நிறுத்தி வைக்க வந்து கேட்டுக்கொள்கிறோம் என்று அரசு வழக்கறிஞர்கள் தெ தெரிவித்ததன் அடிப்படையில் இந்த வாரண்டை மட்டும் நிறுத்தி வைத்து மேலும் ஒரு மாத சிறை தண்டனையை வந்து உறுதி செய்து நீதிமன்றம் தீர்ப்பு பிறப்பித்துள்ளது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த அதிகாரிகள் எதற்கு முனைப்பு காட்டுகிறாங்கன்னா, ஒரு வழக்கு நீதிமன்றத்தில் அவமதிப்பு வழக்கு நடக்கிறது, அதற்கு மேல்முறையீடு செய்வதற்கு முனைப்பு காட்டுகிறார்கள். கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டிலிருந்து கிட்டத்தட்ட பத்தொன்பது அதிகாரிகள் வந்து வேலை பார்த்திருக்கிறார்கள். அவர்கள் வந்து யாருக்கும் வந்து மக்கள் நலன் சார்ந்து பணி செய்வதற்கு யாருக்கும் எண்ணப்போக்கு இல்லை என்பது இதன் மூலம் தெரிய வருகிறது. அப்போ வந்து அவர்கள் இத்தனை காலம் இத்தனை ஆண்டு காலமாக்க ஒரு விவசாயிக்கு ஒரு பட்டா வழங்கக்கூடிய நிலையில் அவங்க எண்ணப்போக்கு இல்லை என்பது தெரிய வருகிறது. அப்போ இத்தனை ஆண்டு காலம் கழித்தும் இப்போதும் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கிலும் கூட அவர்கள் மேல்முறையீடு செய்வதற்கு முனைப்பு காட்டுகிறார்களே தவிர அதற்கு காட்டும் முனைப்பை அந்த ஏழை விவசாயிக்கு பட்டா வழங்குவதில் காட்டவில்லை என்பது தெரிய வருகிறது. அப்போ மனிதர்களாகிய நாம் தான் வந்து அதிகாரிகளாக செல்லக்கூடிய நிலையில் படித்துவிட்டு அதிகாரிகளாக செல்லக்கூடிய நிலையில் இருக்கிறோம். அப்படி சக மனிதர்களுடைய இடர்பாடுகளையும் அவர்களுடைய இன்னல்களையும் புரிந்து கொண்டு அவர்களுக்கு தேவையான அந்த பணிகளை செய்வதற்காகத்தான் அந்த அரசு அதிகாரிகளுக்கு வந்து சம்பளம் வாங்குகிறார்கள். ஆனால் அவர்கள் தம் கடமையிலிருந்து தவறுகிறார்கள், தம் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்கிறார்கள், உயரதிகாரிகளின் உத்தரவையும் பின்பற்றுவதில்லை, நீதிமன்ற உத்தரவையும் பின்பற்றுவதில்லை என்ற எண்ணப்போக்கு இருந்து வருகிறது. ஆகவே இப்படியான ஒரு அதிகாரிகளினுடைய நிலைப்பாடு ஒரு ஆரோக்கியமற்ற அரசு, ஒரு ஆரோக்கியமற்ற சமூகம் கட்டமைக்கப்பட்டு வருவதற்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. ஆகவே அப்போ வந்து ஒருவர் வந்து உத்தரவிட்டால் தான் நம்ம என் பணியை நான் செய்வேன் என்று சொன்னால் அப்போ ஒவ்வொரு பணிக்கும் வந்து நீதிமன்றம் சென்று எல்லோராலும் உத்தரவு பெற முடியாது. அவ்வாறு உத்தரவு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தாலும் அதனை அதிகாரிகள் வந்து பின்பற்றுவது கிடையாது. அப்போ வந்து ஒவ்வொரு அதிகாரிகளும் சக மனிதர்களும் கூட அவரவர்களின் கடமையை உணர்ந்து அவரவர்களின் பணிகளை வந்து தினந்தோறும் வந்து செய்து கொண்டிருந்தாலே எந்த விதமான இன்னல்களுக்கும் ஏற்படாமல் நல்ல நடைமுறை வந்து பின்பற்றப்படுவதாக இருக்கும். இது போன்ற நீதிமன்ற வழக்குகளை தவிர்க்கலாம். அந்த மன உளைச்சலான விவசாயிக்கும் வந்து மன உளைச்சல் இல்லை, அதாவது அந்த பட்டா கேட்டவருக்கும். ஆகவே நண்பர்களே, இது போன்ற சூழல்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீதிமன்றம் செல்லக்கூடிய நிலையில்தான் வந்து நமது கடைசி வாய்ப்பு இருக்கிறது என்பதை மக்களுக்கு தெரியப்படுத்த மற்றும் சமூகத்தில் வந்து சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும், மக்களிடையே வந்து சட்டத்தின் அடிப்படை கோட்பாடுகளை பரவலாக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த காணொலி பதிவிடப்படுகிறது. பொதுவாக மக்களுக்கு சட்டம் தெரியாது என்பதால் அவர்கள் செய்த குற்றத்தை நீதிமன்றம் எக்காலத்திலும் ஏற்காது, அவர்களுக்கு தண்டனை பிறப்பித்தே தீரும். ஆகவே நண்பர்களே, அதனால் நீங்கள் சட்ட விழிப்புணர்வை குழந்தைகளுடைய பள்ளி பருவத்திலிருந்தே அவர்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலையில் நாம் இருக்கிறோம். அதனால தான் இந்த காணொலிகளை பதிவு செய்கிறோம். மேலும் இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். மேலும் பொதுவாக உங்களுக்கு சட்டம் சார்ந்த சந்தேகங்கள் இருந்ததுன்னா அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மேலும் திரையில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தெரிவிங்க. நாங்கள் அதற்குண்டான பதில்கள் அல்லது வீடியோக்களை நாங்கள் உடனுக்குடனே பதிவு செய்கிறோம்.
மேலும் இந்த காணொலியில் கூறப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா அதை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இலவச சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.